என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முட்டுக்காடு ஊராட்சியில் கலைஞர் பன்னாட்டு மையத்துக்கு இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி முத்தமிழரின் கலைஞர் கருணாநிதியின் பெயரில் சென்னையில் புதிய உலக தரமான பன்னாட்டு அரங்கம் நிறுவப்படும் என இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அந்த அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தாலுகா முட்டுக்காட்டில் கலைஞர் பன்னாட்டு மாநாட்டு அரங்க மையம் கட்ட தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த திட்டத்தின் கீழ் சுமார் ஐந்தாயிரம் இருக்கைகள் கொண்ட மாநாட்டு கூடம், பத்தாயிரம் பேர் பார்வையிடும் வசதி கொண்ட கண்காட்சி அரங்கம், கூட்ட அரங்குகளுக்கான அரங்கம் ஆகியவனை அமையுள்ளன. இந்த பன்னாட்டு அரங்கத்தில் திறந்தவெளி அரங்கம், உணவு விடுதிகள், சுமார் பத்தாயிரம் வாகனங்களை நிறுத்தும் அளவுக்கு வாகன நிறுத்த வசதிகள், சாலை வசதி, நுழைவு வாயில், சுற்றுச்சூழல் வசதி என அனைத்து வசதிகளுடன் உலக தரத்தில் அமைக்கப்பட உள்ளது. ஐந்தாயிரம் இருக்கைகள் கொண்ட மாநாட்டு கூடம் நூற்றி இரண்டு கோடியிலும், பத்தாயிரம் நபர்கள் பார்வையிடும் வசதி கொண்ட கண்காட்சி அரங்கம் நூற்றி எழுபத்தி இரண்டு கோடியிலும், கூட்ட அரங்குகள் அரங்கம் ஆகிய வசதிகள் நூற்றி எட்டு கோடியிலும் அமைய உள்ளது. இந்நிலையில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் கட்டுமான பணிக்கு சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். முட்டுக்காடு ஊராட்சி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, திருப்போரூர் திமுக ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பையனூர் சேகர், தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் வெண்பேடு ரமேஷ், திமுக ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன் உள்ளிட்டோருடன் அரசு உயரதிகாரிகள், ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஒன்பது கோடி மதிப்பீட்டில் நாற்பத்தி ஒன்பது திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து இருபத்தி நான்கு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் தற்போதைய இருவழி சாலையான மல்லிப்பாளையம் வரை மூன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் நீளத்திற்கு சேவை சாலையுடன் கூடிய நேர்பாட்டில் நில எடுப்பில் பாதிக்கப்பட்ட
தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்நிகழ்வில் வருகை புரிந்து சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனை அனைத்து உயர் அலுவலர்களும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு கிராமம் கிழக்கு கட.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.